ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோவில் parents வந்து கிட்ஸ் கிட்ட எப்படிலாம் இங்கிலீஷில் இன்ட்ராக்ட் பண்ணலாம், என்னென்ன சென்டென்ஸ் பேசலாம்னு பார்க்கலாம் வாங்க. எழுந்துரு, வேக்கப், வேக்கப். நல்லா தூங்குனியா எப்படி கேட்கலாம்? Did you sleep well? Did you sleep well? நல்லா ப்ரஷ் பண்ணு எப்படி சொல்லலாம்? Brush your teeth properly. Brush your teeth properly. முதல்ல உன் படுக்கை போர்வையை மடிச்சு வை எப்படி சொல்லலாம்? Fold your blanket first. Fold your blanket first. இது இங்கே வா, உன் தலைமுடியை நான் சீவி விடுறேன், கட்டி விடுறேன்னு சொல்லுவோம்ல. Come here, let me tie your hair. Come here, let me tie your hair. சாப்பாட்டை மெதுவாக மென்று சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம்? Chew your food slowly. Chew your food slowly. Chew அப்படின்றது மெல்றது. இதுவே முழுங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்லனா ஸ்வாலோ. வாயில் சாப்பாடை வச்சுட்டே பேசாத. Don't talk with your mouth full. Don't talk with your mouth full. எனக்காக இன்னொரு ஸ்பூன் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்போம்ல. Take one more spoon for me. Take one more spoon for me. சாப்பிடும்போது இன்னும் வேணுமா அப்படிலாம் கேட்கலாம்ல, எப்படி கேட்கலாம்? Do you want more? Do you want more? அவசரப்படாத, நமக்கு இன்னும் நேரம் இருக்கு எப்படி சொல்லலாம்? Don't rush, we have time. Don't rush, we have time. சாப்பாட்டை வீணாக்காம முடிச்சிரு எப்படி சொல்லலாம்? Finish your meal without wasting. Finish your meal without wasting. பேக்கில் புக்ஸ் எல்லாம் ஒழுங்கா வை. Put your books in the bag neatly. Put your books in the bag neatly. பேக்கில் ஜிப்பை முழுசாக போடு. Zip your bag completely. Zip your bag completely. Water bottle எடுத்துட்டியான்னு கேட்போல. Did you pack your water bottle? Did you pack your water bottle? ஷூஸை சரியாக போட்டுக்கோன்னு சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம்? Wear your shoes properly. Wear your shoes properly. தெளிவாக எழுது, நான் புரிஞ்சுக்கணும் எப்படி சொல்லலாம்? Write clearly, I should understand. Write it clearly, I should understand. அந்த வரியை இன்னொரு தடவை மெதுவாக படி. Read the line again slowly. Read the line again slowly. நம்ம எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் ஒரு கொஷினை விட்டுட்டு அடுத்த கொஷினுக்கு போகாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம்? Don't skip any question. Don't skip any question. முதல்ல நீயே முயற்சி பண்ணு எப்படி சொல்லலாம்? Try it yourself first. Try it yourself first. பொம்மையெல்லாம் தரையில் எறியாத. Don't throw toys on the floor. Don't throw toys on the floor. Throw அப்படின்னா எரியறது, ஃப்ளோர் அப்படின்னா தரைன்னு அர்த்தம்.
ஒருத்தர் மட்டுமே விளையாடிட்டு இருக்கும்போது உன் ஃப்ரெண்டையும் விளையாட விடுன்னு சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம்? Let your friend also play. Let your friend also play. இருட்டுறதுக்கு முன்னாடியே திரும்ப வந்துரு, எப்படி சொல்லலாம்? Come back before it gets dark. Come back before it gets dark. நான் இங்கே இருக்கேன், பயப்படாத. I am here, don't be scared. I am here, don't be scared. Scare அப்படின்னா பயப்படுறதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒன்று தொந்தரவு பண்ணால், கஷ்டப்படுத்தினா என்கிட்ட சொல்லு. Talk to me if something bothers you. Talk to me if something bothers you. ஒரு நிமிஷம் என்கிட்ட பக்கத்தில் வா, உட்காரு. Come sit next to me for a minute. Come sit next to me for a minute. இன்னைக்கு ஸ்கூலில் என்ன நடந்துச்சுன்னு கேட்போம்ல. Tell me what happened at school today. Tell me what happened at school today. உன் ரூமை கொஞ்சமாவது சுத்தமாக வச்சுக்கோ அப்படிலாம் சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம்? Keep your room at least a little neat. Keep your room at least a little neat. வீட்டுக்குள்ளே ஓடாத. Don't run inside the house. Don't run inside the house. இதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு நம்ம ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது கூப்பிடுவோம்ல. Come help me with this. Come help me with this. மெதுவாக பேசு, பாட்டி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம்? Speak softly, grandma is resting. Speak softly, grandma is resting. கண்ணை மூடிட்டு மனப்பாடம் பண்ணாத, புரிஞ்சு படி அப்படின்னு சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில்? Don't memorize blindly, understand it. Don't memorize blindly, understand it. படித்து முடிச்சுட்டு ஒரு தடவை ரிவைஸ் பண்ணலாமான்னு கேட்போம்ல, எப்படி கேட்கலாம்? Shall we revise once? Shall we revise once? உன்னை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்காத. Don't compare yourself with others. Don't compare yourself with others. உன் ஹேண்ட் ரைட்டிங் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு, இம்ப்ரூவ் ஆகுது, எப்படி சொல்லலாம்? Your handwriting is getting better. Your handwriting is getting better. ரொம்ப ஹார்ஷாக கடுமையாக பேசாமல் மரியாதையாக பேசுன்னு சொல்லுவோம்ல. Speak politely, not harshly. Speak politely, not harshly. தப்பு பண்ணியிருந்தா மன்னிப்பு கேட்டுரு, எப்படி சொல்லலாம்? Say sorry if you made a mistake. Say sorry if you made a mistake. யாராவது பேசிகிட்டு இருக்கும்போது குறுக்க வராத. Don't interrupt when someone is talking. Don't interrupt when someone is talking. இன்ட்ரப்ட்னா குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு அர்த்தம். முதல்ல நீ கொஞ்சம் அமைதியா இரு, எப்படி சொல்லலாம்? You need to calm down first. You need to calm down first. கத்தாத, மெதுவாக பேசு, எப்படி சொல்லலாம்? Don't shout, use your inside voice. Don't shout, use your inside voice. சாப்பாட்டை எல்லா இடத்துலையும் சிந்தாத. Don't spill your food everywhere. Don't spill your food everywhere. Spill அப்படின்னா சிந்துறதுன்னு அர்த்தம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை கழுவு. எப்படி சொல்லலாம்? Wash your hands before eating. Wash your hands before eating. நிறையா சாப்பிடும்போது சின்ன சின்ன பீஸாக சாப்பிடுன்னு சொல்லுவோம்ல. Take smaller bites. Take smaller bites. சாப்பிடும்போது நேராக உட்காரு. Sit straight while eating. Sit straight while eating. சாப்பிடும்போது பிடிக்கலனாலும் ஒரு ஸ்பூனாவது ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லுவோம்ல. எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில்? Try at least one spoon even if you don't like it. Try at least one spoon even if you don't like it. நம்ம கிட்ஸ் கிட்ட எப்பயாவது கேட்போம்ல, உனக்கு என்ன தோணுதுன்னு என்கிட்ட சொல்லு. Tell me what you are feeling. Tell me what you are feeling. Road cross பண்ணும்போது என் கையை பிடி. Hold my hand while crossing the road. Hold my hand while crossing the road. ரொம்ப மேலே ஏறாத. எப்படி சொல்லலாம்? Don't climb too high. Don't climb too high. Climb அப்படின்னா ஏறுறதுன்னு அர்த்தம். விளையாடும் போது சொல்லுவோம்ல, மெதுவாக விளையாடு, மற்றவங்கள தள்ளி விடாத. Play gently, don't push others. Play gently, don't push others. விளையாடி முடிச்சுட்டு பொம்மையெல்லாம் பெட்டியில் வைன்னு சொல்லுவோம்ல. Keep your toys inside the box after playing. Keep your toys inside the box after playing. ஃபோனை கண்ணு பக்கத்தில் வைக்காத. Don't hold the phone too close to your eyes. Don't hold the phone too close to your eyes. Time முடிஞ்சு போது ஃபோனை குடுன்னு கேட்போல. Time is up, give the phone back. Time is up, give the phone back. அழுக்கு துணியெல்லாம் கூடைக்குள்ளே போடு அப்படின்னு சொல்லுவோம்ல. Put your dirty clothes in the basket. Put your dirty clothes in the basket. கதவை திறந்தே விட்டது யாரு? Who left the door open? Who left the door open? உன் பேக் மறுபடியும் அங்கேயே கிடக்குது. எப்படி சொல்லலாம்? Your bag is lying there again. Your bag is lying there again. யாராவது குப்பை போடும்போது இப்போ தான் இந்த பிளேஸை சுத்தம் பண்ணேன்னு சொல்லுவோம்ல. I just cleaned this place. I just cleaned this place. இதை எத்தனை தடவை சொல்கிறது உன்கிட்ட? எப்படி சொல்லலாம்? How many times should I tell you this? How many times should I tell you this? இன்னைக்கு ஏன் இவ்வளோ மெதுவாக சாப்பிட்ற? எப்படி கேட்கலாம்? Why are you eating so slowly today? Why are you eating so slowly today? சாப்பாடு ஆறுது. எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில்? Food is getting cold. Food is getting cold. நீ வெஜிடபிள்ஸை எப்போவுமே விட்டுற, காய்கறி எப்போவுமே சாப்பிட மாட்ற. You always leave the vegetables. You always leave the vegetables. Time table பார்த்தியா? Did you check your time table? Did you check your time table? உன் புக்கை இன்னும் திறக்கவே இல்லை. Your book is still unopened. Your book is still unopened. இப்படியா எழுதுறதுன்னு கேட்போம்ல. Is this how you write? Is this how you write?
ஏதாவது ஒரு விஷயத்த மறக்கும்போது நேற்று இதை மறந்துட்டேன்னு சொல்லுவோம்ல, You forgot this yesterday also. You forgot this yesterday also. ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தாங்கன்னா போதும் கொஞ்ச நேரம் ஃபோனை கீழே வைன்னு சொல்லுவோம்ல, Put your phone down for a while. Put your phone down for a while. கண்ணு வலிக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, Your eyes will hurt. Your eyes will hurt. ஏதாவது ஒரு திங்ஸை பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி இது இங்கே இல்லையே அப்படின்னு கேட்போம்ல, This wasn't here before. This wasn't here before. ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்ட அப்படின்னு கேட்போம்ல, எப்படி கேட்கலாம்? Why are you back so early? Why are you back so early? Alarm set பண்ணியாச்சா? Is the alarm set? Is the alarm set? இன்னும் ஏன் முழிச்சிருக்க எப்படி கேட்கலாம்? Why are you still awake? Why are you still awake? நான் சொன்னதை கேட்டியா? Did you hear what I said? Did you hear what I said? இதை ஏற்கனவே சொன்னேன் எப்படி சொல்லலாம்? I told you already. I told you already. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்க இந்த மிட்டி மெத்தட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.